ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடர்பாக முதன்மை கல்வி அலுவலக இயக்குனர் வெளியிட்ட ஒரு அறிக்கையை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அது என்ன அறிக்கை அப்படின்னா, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு அறிக்கை. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க, என்னென்ன அம்சங்கள் மாற்றுத்திறனாளிகள் மாணவர்களுக்காக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பல நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவை தாருங்கள். அதாவது தேர்வுத்துறை இயக்குனர் சார்பில் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ஏப்ரல் 6ஆம் தேதி தொடங்கி 20ஆம் தேதி வரை நடைபெறுகிறது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த தேர்வின் போது மாற்றுத்திறனாளிகளான மாணவர்களுக்கு பல சலுகைகள் செய்யப்பட வேண்டும், சலுகைகள் தரப்படுவதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன சலுகைன்னா, முதன்மையான அம்சம் நம்பர் 1 பாயிண்ட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு தரைத்தரத்தில், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் தேர்வு அறைகள் ஒதுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதாவது பள்ளியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு செகண்ட் ஃப்ளோரு அப்படின்னு இருந்ததுன்னா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு செகண்ட் ஃப்ளோரில் எல்லாம் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு அறைகள், தேர்வறைகள் ஒதுக்கக்கூடாது. தரைத்தளத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு தேர்வறைகள் ஒதுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக மாற்றுத்திறனாளிகளுக்கு கூடுதலாக 1 மணி நேரம் தேர்வெழுத அனுமதிக்க வேண்டும். சரியா, அவங்களுக்கு மற்ற மாணவர்களை விட எக்ஸ்ட்ரா 1 மணி நேரம் தேர்வெழுத அனுமதிக்க வேண்டும். அதுபோக செவித்திறன் குறைபாடுடைய மாணவர்கள், அதுபோல டிஸ்லாக்சியா, அதாவது கற்றல் குறைபாடுடைய மாணவர்கள், இந்த மாணவர்களின் தேர்வர்களின் முதன்மை விடைத்தாளில் முதல் பக்கத்தில் சிவப்பு நிற மையால் அதன் விவரங்களை குறிப்பிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா, இது போக எல்லா பள்ளிகளையும் பின்பற்றக்கூடிய ஒரு வசதி உங்களுக்கு தெரியும். மாற்றுத்திறனாளி, பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் அவர்கள் சொல்ல சொல்ல வேறொரு நபர் எழுதி கொள்ளலாம் அப்படிங்கிற வசதி இது பொதுவாக அனைத்து பள்ளிகளையும் நடைமுறைப்படுத்தக்கூடியது. ஸோ இது போக இந்தந்த அம்சங்களை நம்ம மேலே சொன்ன பல அம்சங்களை இப்போ தேர்வுத்துறை, தேர்வு கட்டுப்பாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட கல்வி வட்டார அலுவலர்களுக்கு அறிவுறுத்தி இருக்காங்க. ஸோ இந்த வசதிகள் கண்டிப்பாக செய்து கொடுக்கப்பட வேண்டும். இந்த வசதிகள் தேர்வுக்கு முன்னரே செய்வதை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம சேனலில் நம்ம ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, பல்வேறு மாற்றுத்திறனாளிகளுடைய பேரண்ட்ஸாக இருந்தால், அவங்க படிப்பறிவு இல்லாதவங்களாக இருந்தால் அவங்களுக்கு இந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, நம்ம கவர்மெண்ட்டு நமக்கு இந்த ரூல்ஸ் எல்லாம் தந்திருக்கு அப்படிங்கிற அவேர்னஸ் இல்லாதவர்களாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் வீடியோ பார்க்கக்கூடிய நம்முடைய நேயர்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவதன் மூலம் இந்த வசதிகள், இந்த செய்திகள் அவங்கள போய் அடையலாம். சரியா? ஒரு அவேர்னஸுக்காக நம்ம இந்த வசதியெல்லாம், இந்த செய்திகளை எல்லாம் நம்முடைய நேயர்களுக்காக நம்ம பதிவு பண்ணுறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.